கொலை வெறியில இருக்க பாண்டியன் மாணிக்கத்தையும் பாக்கியத்தையும் பார்த்து, யோ வாயா வந்து உட்காரு, ஏமா நீ வந்து உட்காரு, நீங்க சொன்னது மாதிரியே சம்மந்தி கோவப்படாதீங்க, நாங்க தான் தப்ப ஒத்துக்கிட்டோமே, மயிலுக்கு கல்யாணம் தள்ளிக்கிட்டே போச்சு, எங்களுக்கும் வேற வழியே தெரியல, ஒரு விரக்தியில இப்படி பண்ணிட்டோம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் மனசு விட்டு பேசிட்டா அதுக்கு ஒரு விடை கிடைக்கும்ல சம்மந்தி, நாம உட்கார்ந்து பேசினா முடிவு கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல, வாங்க உட்காருங்க, இந்தா கோமதி நீயும் உட்காரு, எல்லாரும் உட்காருங்க. ஆஹ் இப்ப சொல்லுங்க, என்ன பேசி பிரச்சனைய சரி பண்ண போறீங்க? நீங்க என்ன கொஞ்ச நஞ்சமாவா பொய் சொல்லி வச்சிருக்கீங்க? நீங்க சொன்ன லிஸ்ட் இம்புட்டு தானா இல்ல இன்னும் இருக்கா அப்படின்னு பாண்டியன் பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் நக்கலா பேசி அதிர்ச்சியை கொடுக்கறாரு. உடனே முந்திரி கொட்டையாட்டம் முந்திக்கிட்டு வர்ற மாணிக்கத்தை, யோ நீ பேசாம உட்காரியா, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட அப்படின்னு அவரை அடக்கி உட்கார வைக்கிறாங்க பாக்கியம். இல்ல சம்மந்தி, உங்க கோபம் நியாயம்தான், ஏதோ தப்பு நடந்து போச்சு, இது மட்டும்தான் சம்மந்தி, படிப்பு வயசு இது மட்டும்தான் நாங்க சொன்னது, வேற எந்த பொய்யும் நாங்க சொல்லல. உடனே பாண்டியன், அப்புறம் அந்த கடை பணத்தை திருடினது அது எந்த கணக்குல சேர்க்கறது? கண்ணுக்கு தெரிஞ்ச ஆயிரத்தி நூறு ரூபாய், இன்னும் எனக்கு தெரியாம எம்புட்டு பணத்தை திருடி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதே. ஐயோ சம்மந்தி, அவ்வளவுதான், அவ்வளவேதான், ஏதோ அவசர தேவைன்னு அவரு பணத்தை எடுத்துட்டாரு, மத்தபடி எந்த பொய்யும் கிடையாது, நாங்க வேற எந்த பொருளையும் எடுக்கல சம்மந்தி, எங்களை நம்புங்க, நீங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமில்ல, தப்பு செஞ்சது எல்லாமே நான் தான், மயில் அப்ராணி, அவ பாவம், மயிலுக்கு இதுல துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது, அப்படியே பார்த்தாலும் நாங்க ஒண்ணும் பெரிய கொலை குத்தம்லாம் பண்ணலையே, எதா இருந்தாலும் பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு இந்த பிரச்சனையை இப்படியே முடிச்சுக்கலாமே அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. பாண்டியன் அப்படியே முறைச்சு பாக்குறாரு. சரவணன் மறுபடியும், அப்பா இவங்க கிட்ட பேசணும்னு எந்த அவசியமும் இல்லப்பா, என்னமோ இவ பாவம், இவளுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையாம்ல, எனக்கு வர்ற கோவத்துக்கு இவங்க யாரையும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு கீழே கிடக்குற அண்டாவை தூக்கிக்கிட்டு பாக்கியத்தை அடிக்க வர்றாரு. செந்திலு கதிரு பாண்டியன் தடுத்து நிறுத்துறாங்க சரவணனை. பாக்கியம் உடனே, மாப்பிள என்ன மாப்பிள இப்படி ரவுடி மாதிரி நடந்துக்கிறீங்க, என்னதான் இருந்தாலும் நாங்க உங்க மாமனார் மாமியார் தானே, எங்களையே இப்படி அடிக்க வர்றீங்க? உடனே பாண்டியன், அடிக்காம விட்டானே அடிக்காம விட்டானேன்னு சொல்றேன், எல்லாருமே இந்த பாண்டியன் மாதிரி பொறுமையா இருக்க மாட்டாங்க, நீங்க பண்ண காரியத்துக்கு உங்களை அடிக்காம வேற என்ன பண்றது? இல்ல சம்மந்தி, இப்படி பேசிக்கிட்டே போனா பிரச்சனை தான் பெருசாகும். இப்ப என்னங்க இதுக்கு ஒரு முடிவு தெரியணும் அப்படித்தானே? நீங்க எந்திரிங்க, கிளம்புங்க, என்ன உட்கார்ந்துருக்கீங்க, எந்திரிங்கன்னு சொன்னேன். இந்தாமா மயிலு, உங்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டுக்கிட்டு இப்பவே நீ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு பாண்டியன் கோவத்தோட சொல்றாரு. உடனே மயில அழுதுகிட்டே, மாமா என்ன மாமா சொல்றீங்க, எங்க வீட்டுக்கா? எங்க வீட்டுக்கு வேணாம் மாமா, நான் இங்கே இருக்கேன் மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா. உடனே சரவணன், ஏய் கிளம்புடி, அதான் அப்பாவே சொல்லிட்டார்ல. சரவணன் வேக வேகமா ரூமுக்குள்ள போய் மயிலோட துணிமணி எல்லாத்தையும் ஒரு பேக்ல வச்சு எடுத்துக்கிட்டு வெளியில வர்றாரு. இந்தா உன்னோட பேகு, உன்னோட பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உடனே இங்க இருந்து கிளம்பு. சரவணன் அந்த பேக்கை தூக்கி எறிகிறாரு. கோமதியும் அதான் அவரும் சொல்லிட்டாரு, சரவணனும் சொல்லிட்டான்ல, நீங்க கிளம்புங்க. தங்கமயில அழுதுகிட்டே நிக்கிறாங்க. இனி ஒண்ணும் ஆகாது மா, வாமா கிளம்புவோம், எல்லாம் உன்னால வந்தது, என் வாழ்க்கைய அழிச்சிட்டே இல்ல. தங்கமயில அழுதுகிட்டே பேக்கையும் தூக்கிக்கிட்டு அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டுக்கிட்டு வெளியில கிளம்புறாங்க. இப்ப பாண்டியன் சொல்றாரு, நில்லுங்க ஒரு நிமிஷம், எல்லா பொருளையும் எடுத்தாச்சா? ஏண்டா சரவணா எல்லாத்தையும் எடுத்தாந்து கொடுத்துட்டியா அப்படின்னு பாண்டியன் கேக்கும்போது, ஆமாப்பா எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டேன். அப்பனா தங்கமயில் போட்டு வந்த நகை? ஆ அதை மறந்துட்டேன்ப்பா. டேய் அதை தாண்டா மொத கொடுத்து அனுப்புனா, போய் எடுத்துட்டு வாடா எல்லாத்தையும் அப்படின்னு சரவணன்ட்ட பாண்டியன் சொன்ன உடனே சரவணன் வேகமா போய் ஒரு பையில நகை போட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு கொண்டு வந்து கொடுக்கறாரு. அதுல ஒரு நகை தவறி கீழே விழுகுது. பாண்டியன் வேகமா போய் அதை எடுத்து பாக்குறாரு. எல்லாம் கருத்து போயிருக்கு. கோமதி வந்து, என்னங்க தங்க நகை கருத்து போயிருக்கு அப்படின்னு கோமதி கேட்ட உடனேயே பாண்டியன், என்னம்மா என்ன இது? அது அது ஒண்ணு இல்ல சமதி, அது ஒண்ணு மட்டும்தான், அது என்னமோ தெரியல, தங்கமயிலு எல்லாத்தையும் வாங்கு அப்படின்னு அவசர அவசரமா பாக்கியம் அந்த கருத்து போன நகைய பாண்டியன்ட்ட இருந்து வாங்கும்போது, ஒரு நிமிஷம் இருங்க சம்மந்தி, கோமதி தங்கமயில்ட்ட இருந்து அந்த நகைப்பைய வாங்கு, எல்லா நகையும் பிரிச்சு பாரு, எல்லாமே இது மாதிரி கருத்து போயிருக்கான்னு தெரியணும் அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே கோமதியும் குழலியும் தங்கமயில் கையில இருக்க அந்த நகைப்பைய புடுங்க பாக்குறாங்க. தங்கமயிலு, வேணாத்த வேணா அண்ணி, வேணா அண்ணி, நீங்க அதை விட்டுருங்க அப்படின்னு பின்ன கட்டிக்கிட்டே குடுக்க மாட்டேன்னு போறாங்க. குழலி, ஏய் குடு அப்படின்னு வெடுக்குன்னு புடுங்கி இருக்கிற ஒவ்வொரு நகையும் பிரிச்சு பார்த்தா எல்லா நகையும் கருத்து போயிருக்கு. பாண்டியன் கேக்குறாரு, என்னம்மா என்ன இதெல்லாம், என்ன இப்படி உங்க பொய்யில இன்னொன்னு மறந்துட்டீங்களா? தங்க நகைன்னு சொல்லி கவரிங் நகையை போட்டிருக்கீங்க, அத உண்மைய ஒத்துக்கிறதுக்கு இப்ப கூட உங்களுக்கு கௌரவம் இடிக்குதா என்ன? இத்தனை பொய்யில இதுவும் ஒண்ணுன்னு அப்பவே சொல்லிருக்கலாமே. ஏமா இத கூட ஒத்துக்கிற மாட்டீங்க? தங்கமயிலு என்ன படிப்பு வயசு அதையும் தாண்டி கவரிங் நகை தங்க நகைன்னு சொல்லி கவரிங் நகையை போட்டு அனுப்பியிருக்கீங்க, அத கூட நீ வெளியில சொல்லல. எப்படியாவது ஏமாத்தணும், இன்னமும் நாங்க ஏமாந்துகிட்டே நிக்கணும் இல்ல? உன் முன்னாடி நாங்க தான் முட்டாள் மாதிரி நிக்கிறோம், நீ என்னமோ அழுது பாவலா பண்ணிக்கிட்டு இருக்க. உண்மையிலே அழுது கஷ்டப்பட வேண்டியது நாங்க தானம்மா தங்கமயிலு. இதெல்லாம் என்ன பொழப்பு இது, கருமம். ஏதோ ரெண்டு பொய் தான் சொன்னோம், வேற எந்த பொய்யும் சொல்லலன்னு சொல்லி இப்பதான் உங்க அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்க. அப்ப கூட நீ ஓடி வந்து மாமா இல்ல மாமா நாங்க இன்னொரு பொய் சொல்லி இருக்கிறோம், தங்க நகைன்னு போட்டதெல்லாம் தங்க நகை போடல கவரிங் தான் போட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கணும்ல அப்படின்னு கேட்கும்போது தங்கமயிலோட அம்மா வந்து, ஆ இல்ல சம்மந்தி அது ஒண்ணு மட்டும் தானே கருத்து போயிருக்கு, அது ஒண்ணுதான் சும்மா போட்டதுதான், மத்தபடி வேற எல்லாம் தங்கம் தான் அப்படின்னு கேட்கும்போது, மா சும்மா வாயை மூடுங்கம்மா, எல்லா நகையும் எடுத்து பார்த்துட்டோம், எண்பது பவுன் எண்பது பவுன் போடுறோன்னு ரொம்ப பெருமையா பேசுனீங்க, வாயளவுல மட்டும்தான் நீங்க பேசியிருக்கீங்க, இன்னமும் எவ்வளவு கேட்டாலும் சரி நீங்க உண்மைய சொல்ல போறது இல்ல, இதத்தான் நாங்க கண்ணால பாத்துட்டோமே, இதுதானே தங்கமயில் உன்னோட நகை, எல்லாம் நீ கல்யாணத்துக்கு போட்டு வந்ததானே, உங்க அம்மா சொன்ன எண்பது பவுன் நகை இதுதானே? இது எல்லாமே கருத்து போயிருக்கு. அப்படின்னா எல்லா நகையும் கவரிங் நகை தான் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? இதுக்கு பெருசா மரியாதை வேற, ஜம்பமா பேச்சு வேற. சி, ஒரு நகை கூட தங்கத்துல போடல நீங்க அப்படின்னு கோவத்தோட பாண்டியன் பேசும்போது மாணிக்கம், அது என்ன சம்மந்தி அப்படி சொல்லிட்டீங்க? எண்பது பவுன்ல எட்டு பவுன் நகை தங்கத்துலதான் நாங்க போட்டிருக்கோம், மிச்சம் எல்லாம் தான் கவரிங்ல வாங்கினோம். வசதி அவ்வளவுதான் இருந்துச்சு, அதனால எட்டு பவுன் நகை தங்கத்துல போட்டிருக்கோம் நாங்க. எங்க பொண்ணை நாங்க ஒண்ணும் சும்மா அனுப்பல அப்படின்னு பேசும்போது, அடச்சி வாய முடியா, என்னையா மனுஷனியே, எங்களால எட்டு பவுன் தான் போட முடியும்னு சொல்லி கட்டி கொடுக்க வேண்டியதானே, எதுக்காக பொய் சொல்லி எண்பது பவுன் போடுறேன்னு ஏமாத்துற? இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதுல பெருசா உத்தமன்க மாதிரி பேச்சு வேற, ரெண்டு பொய் தான் சொன்னோம், மிச்சம் எதுவும் பொய் சொல்லல அப்படின்னு திரும்ப திரும்ப எத்தனை தடவை கோமதி கேட்டுச்சு, குழலி கேட்டுச்சு, நான் கேட்டேன். அப்ப கடைசி வரைக்கும் இந்த பொய் வெளியிலே வரல. இப்ப நாங்க கண்டுபிடிக்காட்டி அது வெளியில வரவே வராது. உங்களுக்கு என்ன நினைப்பு? இன்னும் இதே பொய்ய சொல்லியே இப்படி காலத்தை ஓட்டிடலாம்னு நினைப்புல? அடச்சை வெளியில போங்க அப்படின்னு பாண்டியன் கையில வச்சிருந்த அந்த நகையை தூக்கி மூஞ்சில எரிஞ்சு பாக்கியத்தையும் தங்கமயிலையும் மாணிக்கத்தையும் வெளியில துரத்துறாரு. பாண்டியன் சரவணன்ட்ட சொல்றாரு, டேய் சரவணா, என்ன மன்னிச்சிடுறா, நீ அவ்வளவு தூரம் என்கிட்ட சொல்ல முடியாம தவிச்சப்ப உனக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும், நீ என்ன சொல்ல வரேன்றத நான் கவனிச்சிருக்கணும், நான் செஞ்சது பெரிய தப்பு தாண்டா, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சரவணன்ட்ட மன்னிப்பு கேக்குறாரு. உடனே கதிரு, இது மட்டும் போதுமா? இதே தப்பதான் பழனி மாமாட்டை செஞ்சீங்க. பழனி மாமா அன்னைக்கு வந்து ஏதோ சொல்லணும்னு வந்தாரு, அவரை பேசவே விடாம அடிச்சு வெளியில பத்தி விடுற அளவுக்கு கேவலப்படுத்தி அவரை திட்டில அனுப்புனீங்க. நீங்க எல்லா இடத்துலயும் இதே தான்ப்பா செய்றீங்க, நீங்க மட்டும்தான் சரின்னு நினைச்சு மத்தவங்கள பேசவே விட மாட்டீங்க. அதனாலதான் இந்த மாதிரி ஏமாத்துற பேர்வழிகள்லாம் வந்து நல்லா ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இன்னமும் இதுங்க நீங்க மன்னிச்சு ஏத்துக்கிருவீங்கன்ற நினைப்புல புதுசு புதுசா பொய்ய தேடிக்கிட்டு வருவாங்க அப்படின்னு கதிர் சொல்றாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.